ம்.
ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய வீடில்லாப் புத்தகங்கள் என்ற நூல் குறித்து பேச சிவகாசி பட்டாசு தொழிலாளி ஐயா எஸ்ராவினுடைய தீவிரமான வாசகர் திரு மலைபாரதி ஐயா அவர்கள் அவர்களை எஸ்.ரா நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இலக்கிய உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரே பதட்டமா இருக்கு. நான் முதல் முதல் முறையா நேரலையில காணொளி மூலமா பேசுறேன். அதுலயும் வந்து தொழில்நுட்பம் காரணமாக இணைப்புறதுக்கே ரொம்ப தாமதமா. முன்னாடி நம்ம ஐயா பேசிட்டு இருந்தாங்க, அவர் முடிக்கிற நேரத்துல தான் இணைப்பே கிடைச்சது. அது ஒரு பதட்டமா இருக்கு. உம் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து வீடில்லாப் புத்தகங்கள். அந்த தலைப்பு தான் எடுத்திருக்கேன். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி வரும் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்துக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். எமக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. இந்த தலைப்புல முக்கியமா என்ன சொல்லணும்னா, நான் ஒரு நிகழ்வை சொல்லிட்டு இந்த தலைப்புக்குள்ள நான் போறேன். ஆஹ் ஒரு கிராமத்துல என்ன சொல்லுவாங்க, இவன் மிகப்பெரிய பணக்காரன்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பணக்காரன் தான் சொல்லுவாங்க, லட்சியவாதி, லட்ச ஆஹ் கோடீஸ்வரன் அப்படின்ட்டுலாம் ரெண்டாவது பட்சம் தான். முதல் வந்து பணக்காரன்ற மட்டும்தான் முதல்ல குறிப்பிடுவாங்க. அப்படி பார்த்தா அந்த ஊர்ல முதல் ஏழை நான் தான். ஆஹ் ஏழை என்பதில் நான் எப்பயுமே வருத்தப்பட்டதில்லை. பல சிரமங்களை அனுபவிச்சாலும் வருத்தப்பட்டதில்லை. ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வருத்தம் உண்டாச்சு. அது எங்க அப்படின்னா, ஒரு புத்தக திருவிழா. புத்தக திருவிழாவுல ஒவ்வொரு ஸ்டாலா பார்த்துட்டு இருப்பேன். பிடிச்ச புத்தகங்கள் அதிகமா இருக்கும். ஆனா வாங்குறதுக்கு பணம் இருக்காது. ஒரு ஸ்டாலா முன்னாடி போயிட்டு அப்படியே சுத்திட்டு வெளியில வந்துட்டு அந்த மொத்த அரங்கையும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். வெளியில வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா பக்கத்துல ஏடிஎம் சென்டர் இருக்கும். இருக்குன்னா எடுக்கலாம், இல்லைன்னா என்ன செய்ய அப்படின்ட்டு அந்த ஏழை என்பதில் அந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் எனக்கு வருத்தம் உண்டாச்சு. அப்ப கூட பாருங்க, நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன், ஒவ்வொரு புத்தகமும் பாதி விலைக்கு நான் தர்றேன் அப்படின்ட்டு பழைய புத்தக கடை என்னை கூப்பிட்டது. ஆஹ் அப்படி பழைய புத்தக கடையில ஒவ்வொரு புக்கா பார்க்கும்போது முதல் முதல்ல இந்த வீடில்லா புத்தகத்தை கவிதை புக்குன்னு தான் நினைச்சேன். ஏன்னா தலைப்பு எனக்கு அதே மாதிரி தான் தோணுச்சு. என்ன அப்படின்னா, நிலவில்லா வானம், நீரில்லா நதி, அதே போல வீடில்லாப் புத்தகங்கள் ஒரு கவிதை புக்கோ அப்படின்னு நினைச்சு அந்த புக்கை வாங்கி படிக்க படிக்க எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆஹ் ஐயா சொன்ன மாதிரி எஸ்ராவின் தீவிர வாசகன். இப்ப தொழில்நுட்பம் காரணம் பே பேசுறது கொஞ்சம் பதட்டத்தோட பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். ஆஹ் அந்த புக்கை வாசிக்கும் போது அந்த புக்கை வந்து எப்படி எழுதியிருக்காரு ஐயா அப்படின்னா, ஐயா மாதிரி ஒரு சமீபகால ஆளுமைகள்ல இந்தியா ஃபுல்லா பயணம் பண்ண, குறுக்கு நெடுக்குமா இந்தியா முழுமையா பயணம் பண்ண ஒரு எழுத்தாளுமை இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பயணம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பயணப்பட்டதுதான் இந்த பழைய புத்தக கடை. ஊர் ஊரா போய் பயணப்பட்டிருக்காங்க. ஒரு ஊருக்கு நம்ம போறோம்னா என்ன செய்வோம்?
இங்க ஹோட்டல்ல எது நல்லா சாப்பிட நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்போம். இப்ப நான் அப்படின்னா எந்த ஊருக்கும் முதல்ல போய் இறங்குனாலும் இங்க தேநீர் ஒரு டீ எங்க நல்லா இருக்கும், எந்த கடை அப்படின்னு நான் கேட்பேன். ஆனா ஐயா ஒரு ஊருக்கு போனாலே புத்த பழைய புத்தக கடையை தேடித்தான் போவாங்க, எங்க இருக்குன்னு தேடி விசாரிச்சு போவாங்க. அப்படி பழைய புத்தக கடையில் வாங்கின புத்தகங்களின் வாசிப்பு அனுபவத்தையும் அந்த விற்பனையாளர் உரையாடலின் மூலம் அவரின் நிலையும் வாடிக்கையாளர்களின் சூழ்நிலையும் எல்லாரையும் அப்படி ஒட்டு மொத்தமா ஒரு புத்தகத்தை வடிவில கொண்டு வந்திருக்காங்க. அதை வாசிக்கும் போது அவ்வளவு விருப்பமா, அவ்வளவு ஒரு சந்தோஷமா பல நினைவுகள் வந்து பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு கதையும் இதுல ஐம்பத்தாறு கட்டுரைகள் இருக்கு. எல்லாரும் சொல்றதுக்கு நேரம் இல்லை, கூட கொஞ்சம் பதட்டமும் சேர்ந்துருச்சு. அதனால ஒரு ரெண்டு மூணு கட்டுரைகளை மட்டும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொன்னு என்னன்னா, இந்த எஸ்ரா நூறு அப்படின்றத பதிவு பண்ணிட்டு நான் கட்டுரைக்குள்ள போறேன். எஸ்ரா நூறுன்னு சொல்றப்ப அந்த பார்த்தோன்னே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நூறு என்பது மனித வாழ்வில் ஒரு தவிர்க்க முடியாத எண். எப்படின்னா, இப்ப ஒரு கிராமத்துல ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். பேசிட்டு இருக்கும்போது என்னன்னா, அந்த இடத்துல இல்லாதவரை ஒருத்தரை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அவர் பே இன்னொருத்தர் வந்துருவாரு, இல்லாதவர் ஒருத்தர் வந்துடுவார். வந்த உடனே இந்த அவரே வந்துட்டாரே, ஆயுசு நூறுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு காலத்தை கணக்கிடும் போது பத்து வருடமோ இருபது வருடமோ ஏன் ஐம்பது வருடம் கூட இருக்காது. நூறு வருடம் ஒரு கணக்கிடல் பண்ணுவாங்க. நூறு வருடம் சேர்ந்தது ஒரு நூற்றாண்டு அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம சங்க இலக்கிய காலம் எது அப்படின்னு கேட்டா, சங்க இலக்கிய காலம் கிமு மூன்று நூற்றாண்டும் கிமி கிபி மூன்று நூற்றாண்டும் ஆகிய ஆறு நூற்றாண்டும் சேர்ந்தது சங்க இலக்கிய காலம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். அதே மாதிரிதான் ஆஹ் எஸ்ராவுடைய நூறு நூல்கள், எஸ்ராவுடைய நூறு நூல்கள். இன்னொன்னு எப்படின்னா, எஸ்ரா வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு தொகுக்கிறாரு. சிறுகதை தொகுப்பு தொகுக்கும் போது ஆளுமைகளின் மிகச்சிறந்த சிறுகதை தொகுப்புனா ஆயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் சிறுகதைகள் இருக்கு. அப்படி இல்லை, அதுல வந்து ஒரு கணக்கிடல் என்பதற்காக நூறை தேர்ந்தெடுக்கிறார், ஒரு மிகச்சிறந்த நூறை தேர்ந்தெடுக்கிறார். அது போலத்தான் எஸ்ரா நூல்கள் எல்லா நூல்களுமே சிறந்த நூல்கள் தான். ஒரு கணக்கிடலுக்காக எஸ்ரா நூறு அப்படின்னு அஞ்சுரை இலக்கிய வட்டம் தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்வை நடத்துறாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்வு. அப்படி இருக்கிறப்ப அடுத்து அந்த கட்டுரைக்குள்ள போனோம் அப்படின்னா, முதல் கட்டுரை என்ன அப்படின்னா, நம்ம அவருடைய கணித ஆசிரியர். கணித ஆசிரியருக்கு வந்து மிக புத்தக விரும்பி, எப்ப பார்த்தாலும் புத்தகத்தோட தான் இருப்பாங்க.
ஆஹ் புத்தகம் தான் அவர் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு முறை என்ன பண்ணாங்க, அவர்கிட்ட சொல்லாம சொல்லிக்கொள்ளாம ஒரு புத்தகத்தை அவர் மைத்துனர் எடுத்துட்டு போயிடுறாரு. மைத்துனர் எடுத்துட்டு போனா உடனே வந்து கால் பண்ணி, நான் எனக்கு புத்தகம் உடனே வேணும், இந்த இரவோட இரவா நீங்க கொண்டு வரணும், எனக்கு புத்தகம் தான் முக்கியம் அப்படின்னு உடனே அவங்க உடனே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து கொடுக்கும்போது கேட்குறாங்க, என்னம்மா புத்தகம், இந்த ஒரு புத்தகத்துக்கா அப்படின்னு. இந்த புத்தகத்தின் அருமை தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துலனா அவருக்கு மட்டும் புத்தகம் மட்டும்தான், அது ஒரு காகிதம் மட்டும்தான். அந்த காகிதத்துக்குள் பொண்ணு எழுத்துக்கள் வாசகனால் மட்டும்தான் முடியும் அப்படின்ட்டு அந்த புத்தகம் என்ன புத்தகம்னா உரித் ஹைட்ஸ், உரித்து உரிங் ஹைட்ஸ் அந்த புக்கு. ஆஹ் நாளடைவில் அவருக்கு வயசாயிருது. வயசானோன்னா இறந்துடுறாரு. இறந்தோன்னா அவர் அறையில இருந்த நூற்றுக்கணக்கான நூல்கள் அதையெல்லாம் பழைய புத்தக கடைக்கு வித்துறாங்க அவங்க வாரிசுகள்லாம். அப்ப எஸ்ரா சார் என்ன பண்றாங்க, யதார்த்தமா அந்த கடையில போய் பார்க்கும்போது அவர் கையெழுத்திட்ட புக்காக இருக்கு. அப்ப இது என்னன்னு கேட்கும்போது நான் சொன்ன விவரத்தை அந்த விற்பனையாளர் சொல்றாரு. சொன்னும்போது இவர் பார்த்துட்டு அதுல ஒரு புக்கை எடுக்கிறாரு. எந்த புக்குனா, அவர் மைத்துனர் எடுத்து போனார் இல்லையா, அதுக்காக மைத்துனோட சண்டை போட்டார் இல்லையா, அதே உதரிங் ஹைட்ஸோட புக்கு தான் அவர் எடுத்தது. இந்த மாதிரி அடுத்து என்ன நிகழ்வுனா, ஒரு போட்டோகிராஃபி, ஒரு புகைப்பட கலைஞர் புகைப்பட கலைஞர் ஒரு பழைய புத்தக கடைக்கு ரெகுலராக போய்கிட்டே இருக்காரு. அப்ப ஒரு புத்தக புரட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனா அவர் வாங்குறதுக்கான காசு இல்லை. பல முறை பார்த்துட்டு என்ன சொல்றாரு, வர அஞ்சாம் தேதிக்கு நான் அஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த நூலை வந்து வாங்கிக்கிறேன், நீங்க தனியாக எடுத்து எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு வணிகர் தனியாக எடுத்து வைக்கிறாரு. இவர் போயிட்டு வர்றதுக்கு தாமதம் ஆயிடுது. அஞ்சாம் தேதிக்கு பிறகு வரல. அதனால வணிகர் என்ன பண்றாரு, இன்னொருத்தருக்கு, ஒரு ஓவியருக்கு அந்த புத்தகத்தை கொடுத்துறாரு. அதன் பிறகு ஒரு ரெண்டு மாசத்துக்கு பிறகு இந்த புகைப்பட கலைஞர் வந்துட்டு அந்த காசை கொடுக்குறாரு. பணத்தை கொடுத்துட்டு நான் சொன்ன புகைப்படம் நான் நான் ஒரு போட்டோகிராஃபி இதை கொடுங்க அப்படின்னோன்னா, ஐயோ இப்போத்தானே நீங்கள் வராததுனால, சொன்ன தேதிக்கு வராததுனால இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா. என்னங்க இப்படி, அந்த புத்தகத்தோட அருமை உங்களுக்கு தெரியுமா, எப்படிப்பட்ட ஒரு புத்தகம், அதுக்காக நான் இந்த பணத்தை ரெடி பண்ண எவ்வளவு நான் கஷ்டப்பட்டேன், உம் இப்படி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு வருத்தப்படுறாரு. அப்ப அந்த வணிகர் பார்க்குறாரு, பார்த்துட்டே இருக்காரு. இவர் சொல்றாரு, எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்றாரு. இல்லை அவங்க அட்ரஸ் வீட்டு முகவரியா தாங்க, நான் நேரா போய் நான் பார்த்து நான் பேசி வாங்கிக்கிறேன் அப்படின்றப்ப அவர் சொல்றாரு, முகவரியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, ஆனா அடிக்கடி இங்க வருவாரு, வரும்போது வேணா நான் சொல்லி வாங்கி வைக்கிறேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், இந்தாங்க பணத்தை உங்கள்கிட்ட இருக்கட்டும், நீங்க வாங்கி வைங்கன்ட்டு போயிடுறாரு. போனோன்னா அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு ஓவியர் வர்றாரு. வந்தோன்னே நடந்த நிலவரத்தை சொன்னோன்னா, அப்படிங்களா எடுத்து வந்துறேன்னு சொல்லிட்டு வந்து புத்தகத்தை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அதற்கான பணத்தை அவர் வாங்கவே இல்லை. வாங்காம அப்படியே சந்தோஷம் போயிடுறாரு. அதுக்கடுத்து இவர் வர்றாரு. வந்தோடனே கேட்குறாரு, ஆ வந்திருக்கீங்க இந்தங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து ரொம்ப நன்றி நன்றினாரு. நன்றி எனக்கு இல்லை, ஓவியருக்கு. அவர் புத்தகம் கொடுத்தது மட்டும் இல்லாம பணத்தையும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோட்டோகிராஃபி புத்தகத்தை கொடுத்துட்டு அதை கொடுத்த பணத்தையும் கொடுத்துறாரு. ரெட்டிப்பு மகிழ்ச்சியில அப்படியே கிளம்புறாரு. கிளம்பும் போது என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பழைய புத்தக கடையும் அந்த ஒரு அவரையும் சேர்த்து ஒரு புகைப்படம் எடுக்கிறாரு. அப்பதான் அந்த நிகழ்வை ஐயா எஸ்ராட் அவர் என்ன சொல்றாருன்னா, புத்தக கடை வச்சு அதிகம் நான் சம்பாதிக்கல, வசதியாலாம் வாழ முடியாது, பணம் சம்பாதிக்கலாம் என்ன, மனிதர்களை சம்பாதிக்கலாம் அப்படின்னு நிறைவா சொல்றாரு. நான் இதோட நிறைவா அந்த இதை முடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். அடுத்த முறை வரும்போது பதட்டம் இல்லாமலும் தெளிவாகவும் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. உண்மையிலே ஒரு நல்ல சிறந்த எடுத்துரைப்பு. நான் காட்சிப்படுத்துகின்ற வகையில் ஐயா அவர்களுடைய பேச்சு அமைந்திருந்தது. பதட்டம் ஏதும் இல்லாமல். ஏன்னா அவர் ஐயா பதட்டமாக இருப்பதாக சொன்னாங்க. ஆனா அவர் பேச்சில் பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒரு தெளிவோடு பேசினார். ஐயா அவர்களுடைய அந்த தீவிரமான வாசிப்பு என்பது அவருடைய அந்த கதை குறித்த விவரிப்புகள்ல மிக அழகாக வெளிப்பட்டது. மலைபாரதி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.